ஸ்தலம் போகக்கூடிய வழி அப்படின்னு அங்கே தான் தொழுதோம் நம்ம. பார்த்தா தெரியும், ரவுலா தொழுது அங்கே தான் தொழுதோம். இதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கஸ்தலம் போகக்கூடிய வழி
அங்கிட்டு அங்கிட்டு அந்த பக்கம் இருக்கு. ரைட் சைடு, லெஃப்ட் சைடில்
காட்டுறேன். ரசூலுல்லாஹுடைய அடக்கஸ்தலம் வந்து ரைட் சைடில் தானே வரும்.
ரைட் சைடில், ரைட் சைடில், ரைட் சைடு, ரைட் சைடில்.
இருங்க இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மொட்டை மொட்டை விட்டுற வந்துட்டான். இங்கே கூட தான் நம்ம தொழுதோம். அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தான் தொழுதோம். ரசூலுல்லாஹுடைய மெம்பர் இருக்குன்னு இங்கே தான் காமிச்சாங்க.
லெஃப்ட் சைடு தாங்க இருக்கு.
என்னது
ரசூல் அடக்கம் இருக்கு.
இந்த
நல்லா நம்ம கிட்ட வந்துருக்கோம். இல்லைன்னா அதில் விட்டுருப்பாங்க.
எங்கே எதில் விட்டுருக்காங்க?
நம்ம அதில் விட்டுருந்தா எங்களுக்கு பார்த்துருக்க முடியாது. இது பக்கத்தில் பார்க்கலாம். இது
மெம்பரை பாருங்க.
லெஃப்ட் சைடில் இருக்கு.
ஒரு நிமிஷம் பிடிங்க.
லெஃப்டில்.
ஆமாம் ஆமாம், லெஃப்டில் தான் இருக்கு.
நம்ம நல்லது. இது அதில் விட்டாம பண்ணாங்க. அதில் விட்டா அப்படி போயிருக்கு. அங்கிட்டு போய் நம்ம இதாக இருக்கு.
காமிச்சோம்லாங்க. இது மெம்பர், இந்த மெம்பர் தானே இது.
இந்த இருக்கு மெம்பர்.
அந்த அங்கே தான் வந்தோம். இப்படியே வந்து
மெம்பர் இதான் மெம்பரு, இதான் மெம்பர். ரசூலோட பேக் சைடில் பார்த்தா தெரியும்.
போய் போய் தொட்டுவீங்கன்னு
இங்கே தான் தொழுதோம். இப்போ நம்ம பக்கத்தில் ரசூலுல்லாஹோட அடக்க ஸ்தலத்தை பக்கத்தில் போயிட்டு நான் காட்டுறேன். இங்கே போலீஸ்காரங்க, ஆர்மியில் உள்ளவங்க அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக செய்கிறாங்க. ஓரமாக வாங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்கன்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடக்க ஸ்தலத்தை பார்க்க போகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும், உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அடக்க ஸ்தலம். இருங்க காட்டுறேன். வந்துருச்சு, வருது வருது. வயதானவங்க நம்முடைய உம்மத்துக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அதிகமான சிரமங்கள் பட்டாங்க. பக்கத்தில் வரப்போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த இருக்குல்ல, இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடக்கஸ்தலம். நிற்க கையேந்தவே விட மாட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். இப்ராஹிம் நபி அவர்களுக்கு எப்படி அருள் புரிந்தானோ, இப்ராஹிம் நபியினுடைய குடும்பத்தாருக்கு எப்படி அருள் புரிந்தானோ, அது மாதிரி அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். இதான் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடக்கஸ்தலம்.
يلا يا شيخ تحرك تحرك.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அடக்கஸ்தலம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அடக்கஸ்தலம். மொதல் இருக்கிறதா எழுது, ரெண்டாவது இருக்காங்க சரியா தெரில, ஆனால் உங்களை தெளிவுபடுத்திடுறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அடக்கஸ்தலம். அஸ்ஸலாமு அலைக்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. மூணாவது உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய அடக்கஸ்தலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறு நமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மரணிச்சதுக்கப்புறம், அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மரணிச்சதுக்கப்புறம் ஆயிஷா நாயகனுடைய வீட்டில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்க போகும்போது அவங்களுடைய அந்த அடக்கத்தை வந்து அவங்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டிலேயே அடக்கம் பண்ணுறாங்க ரசூலுல்லாஹ் பக்கத்தில். உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து குத்துயிரும் கொலையுருமாக இருக்கக்கூடிய தருணத்தில் அவங்க அனுமதி கேட்குறாங்க. இப்னு உமர்கிட்ட சொல்லி எப்படி அனுமதி கேட்டாங்க? போய் அமீருல் முஃமினீன் அவங்க வந்து சொல்கிறேன்னு சொல்லி சொல்லாதீங்க, அமீருல் முஃமினீன்னு சொல்லாதீங்க, உமர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து பக்கத்தில் அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் தாங்கன்னு சொல்லி அப்படின்னு போய் கேட்க போகும்போது கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி தன்னுடைய மகனை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் அமீருல் முஃமினீன் ஆட்சியாளர்னு சொல்லி சொல்லாமல் உமர் அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னுடைய தகப்பனார் உமர் அவங்க கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் பக்கத்தில் அபூபக்கர் பக்கத்தில் இனி அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, எனக்காக அந்த குழியை வச்சுருந்தேன், ஆனால் உமர் கிட்ட மறுக்க முடியாது, அதனால் நான் உமருக்கு கொடுத்துறேன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் அந்த செய்தியை உமர் தான் உயிரோடு இருக்க போகும்போது குத்துயிரும் குயிலுமாக இருக்க போகும்போது வந்து சொல்கிறாங்க, ஆயிஷா நாயகி அனுமதி கொடுத்தாங்கன்னு சொல்லி. கொஞ்ச நேரத்திலே உமர் தான் அவங்க மௌத்தா போயிட்டாங்க. உமர் தான் அவங்க மறுக்காத மௌத்தா போனதுமே அங்கே அடக்கம் செய்யப்பட்டாங்க. வரலாறு பார்க்குறோம். ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. எல்லாரும் இங்கே வர்றதுக்கு நியத்து வைங்க, எல்லாரும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நியத்து வைங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அடிக்கடி இந்த இடத்திற்கு வருவதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.